அவ்வளவு ஒவ்வொரு பயல்கள் வாரதுக்கும் உங்களுக்கு பரவாயில்லை. வயசுக்காரனால தான் கொடுக்காம உழைக்கிறேன். இன்னும் எவ்வளோ காலம் நடந்துட்டாலும் வயசு காலம் எல்லாத்துக்கும் ஒரு பரிதாபம் வேணும். ஓடி ஓடி வந்து என்னத்தை கண்டாலும் போயிட்டேன். இந்த பிள்ளைகள் கரெக்டாக ஓடியாருவோம். இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்களே, எவ்வளோ உழைக்கிறாங்க, எப்படி வரும் பண்ண செய்தியும் செஞ்சுட்டு குமிச்சு போட்டுக்கிட்டு இப்படி குமிச்சு போட்டு விளக்கு வைக்கிறதுல அந்த செடிக்கும் அப்படித்தான். எனக்கு கம்மியெல்லாம் விளக்கு போட முடியாது, எனக்கு தியானமெல்லாம் புழங்கணும். ஒரு தாய் சொல்றதை கேட்போம். முளைக்கையிலேயே ஒரு நாள் கேட்டது. இந்த சொன்னா சொன்னது சொன்ன கேட்கல ஆனந்தமாக இருக்கும். அம்மா 6 பேர் சாப்பிட பாருங்க.
வணக்கம் வியூவர்ஸ், மாலை வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வேலை இல்லை வேலை இல்லை நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க வேலை கிடைக்கிறதுக்கு சஷ்டி கவசத்தை இப்போ கோயிலுக்கே போகிறோம், ஒரு ஓரமாக நல்ல அமைதியான இடம் பார்த்து போய் உட்காந்துக்கிட்டு சஷ்டி கவசத்தை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு நமக்கு நேரம் நிறைய இருக்குது, சும்மா தானே இருக்கோன்னு சொல்லிட்டு சஷ்டி கவசத்தை முடிஞ்ச வரைக்கும் ஒரு கோயிலில் இருக்க நேரத்தில் ஒரு 5 டைம்ஸ் ஒரு 7 டைம்ஸ்ன்னு சொல்லிட்டு வீட்லேயும் போய் உங்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு சும்மா தான் இருக்கீங்கன்னா இன்னும் ஒரு 4 தடவை 5 தடவைன்னு சஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் உள்ள கஷ்டம் தீரும், நல்ல வேலை கிடைக்கும், தொந்தரவுகள் நீங்கும், வருமானம் பெருகும். சஷ்டி கவசம் அவ்வளவு சிறப்பானது, தொழிலை மேம்படுத்தி தரும்.